வணக்கம் நண்பர்களே. ஊருக்கெல்லாம் குறி சொல்லிச்சான் பள்ளி, கழனிப்பானையில் விழுந்துச்சான் துள்ளி அப்படின்ட்டு ஒரு வழக்கு சொல் இருக்குது தமிழில். அதுபோல் மைக்கு நீட்டும் போதெல்லாம் அதிமுக ஒன்றா சேரணும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் தேர்தலில் நிற்கணும், நான் அந்த முயற்சியில் தான் ஈடுபட போகிறேன், மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறேன், எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன், விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்த Sengottaiyan இப்போ துள்ளி விழுந்திருக்கார். எங்கன்னா ஒரு கழனிப்பானைக்குள்ள. ஒரு கௌரவத்துக்காக அதை கழனிப்பானைன்னு சொல்கிறேன், நியாயமாக அதை சாக்கடைன்னு தான் சொல்லணும். அவர் ஒரு சாக்கடையில் போய் விழுந்திருக்கார். ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் பதவி, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி, இப்படி பல்வேறு உயரங்களை தொட்டவர் Sengottaiyan. MGR ஆல் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டவர், MGR கிட்ட எம்எல்ஏ சீட் வாங்கினவர், MGR ஆல் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர், ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக இருந்தார். தொடர்ச்சியாக ஜெயலலிதாவுடைய பயணங்களை வடிவமைக்கிற அந்த பொறுப்பு வந்து யாருக்குன்னா Sengottaiyan கையில் தான் இருந்தது. இப்படி ஒரு முக்கியத்துவம் மிக்க ஒரு நபராக அதிமுகவில் செல்வாக்கோடு தான் அவர் வலம் வந்துகிட்டு இருந்தார். ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் அவர் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர், அதே போல் எம்எல்ஏ, ரொம்ப ஒரு கௌரவமான ஒரு தலைவராக அவரை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கலக குரலை எழுப்புகிற மாதிரி வந்து அவர் அங்கே ஆரம்பித்தார் சில மாதங்களுக்கு முன்பு. அதிமுக ஒருங்கிணையணும், அதற்கு இத்தனை நாள் கெடு, அப்படி இல்லைன்னா நான் களத்தில் இறங்க போகிறேன், எல்லார்கிட்டையும் பேச போகிறேன், விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலக விலகி போனவங்க, இவங்க எல்லார்கிட்டையும் நான் பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதான் அவரை கட்சியினுடைய அந்த பதவிகளிலிருந்து Edappadi Palanisamy நீக்கினார். அதற்கு அடுத்து வந்து அவர் கட்சியிலிருந்து விலகி போனவங்க கூட அவர் கைகோர்த்து ஒரே காரில் பயணித்து தேவர் ஜெயந்திக்கெல்லாம் போனதை பார்த்ததுமே கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தெல்லாம் கூட தூக்கி எறிஞ்சிட்டார் Edappadi Palanisamy. ஒரு கட்சி தலைவராக அவர் வந்து தன்னுடைய வேலையை அவர் சரியாக பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கட்சி கட்டுப்பாட்டை மீறினார், அதனால் நான் செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு நியாயமான காரணங்கள் இருந்தன. இன்னொரு தலைமை அவர் தான், தலைமையினுடைய முடிவுக்கு கட்டுப்படாதவர்கள் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் Sengottaiyan மீது படிப்படியாக நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு விலக்கிட்டாரு. கட்சியிலிருந்து விலகின Sengottaiyan வந்து தொடர்ந்து அவர் வேறு கட்சியில் இணைய போவதா சொல்லலை. நான் தொடர்ச்சியாக அதிமுகவில் தான் இருக்கேன், அதிமுகவில் விலகி போனவங்க கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், விரைவில் அத்தனை பேரையும் வந்து ஒருங்கிணைத்து ஒரு புதிய அணியாக வந்து நாங்கள் வருவோம் அப்படிலாம் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. மாறாக அவர் இப்போ ஒரு சாக்கடைக்குள்ளே போய் சங்கமம் ஆயிருக்காரு. அதுதான் அந்த தவெக என்கிற ஒரு அரசியல் விஷமி.
தேவையற்ற ஆணி, இந்த தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான ஒரு விஷக்குப்பை. அந்த தாவேக்காங்கிற கட்சிக்குள்ளே வந்து அவர் தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டு இருக்காரு. விஜயை இவர் தேடி போய் பார்த்து உண்மையிலே அதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளோ நாம் அவங்களோட அனுதாபிகள்லாம் ஒன்றும் இல்லை, அல்லது நம்ம அந்த கட்சிக்காரங்களும் கிடையாது. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், ஐம்பது வருஷ அரசியல்வாதி, எத்தனையோ உயரங்களை பார்த்தவர், MGR மாதிரியான மிகப்பெரிய ஒரு மக்கள் தலைவர் கூட பயணம் பண்ண ஒரு மனிதர், ஒரு தற்கூரி பையன், இந்த தற்கூரியை தேடி போய் அவன் வீட்டில் போய் பார்த்துட்டு கட்சியில் வந்து ஐக்கியமாக போகிறார். ஆனால் இப்படி மேலோட்டமாக பார்க்கிற போது இது வந்து நமக்கு ஒரு Sengottaiyan எடுத்திருக்கிற அந்த முடிவு மேலே நமக்கு இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் அரசியல் கணக்குகள் அப்படிங்கிற வகையில் நீங்கள் உற்று நோக்குனா இதெல்லாம் திட்டமிட்ட அவர்களுடைய திட்டமிட்ட வேலை அப்படிங்கிறது புரியும். ஏன்னா Sengottaiyan ஐ கலகக்குரல் எழுப்ப வச்சது வந்து வேற யாரும் இல்லை, பாஜக தலைமை. பாஜக தலைமை சொல்லித்தான், பாஜக தலைமை அனுமதியோடு தான் அவர் அதிமுக தலைமையை எதிர்க்கிறார். இத்தனைக்கும் அதிமுக பாஜகவோடு கூட்டணியில் இருக்கு. அதாவது இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா க காலில் விழாதப்பா எந்திரிப்பா எந்திரிப்பான்னு சொல்லிக்கிட்டே அவன் கழுத்தில் துண்டு போட்டிருப்பான். அந்த துண்டை வந்து இறுக்கி பிடிச்சி காலில் ஒரு காலில் வந்து அவனை அப்படியே அழுத்தி வச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு காலில் அழுத்தி வச்சுக்கிட்டு இன்னொரு கா கையால் வந்து அப்போ காலில் விழாத எந்திரிப்பா எந்திரிப்பா அப்படி அந்த மாதிரி சீன் போ அந்த மாதிரி நாடகம் நடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேலையை வந்து அந்த பாஜக வந்து செய்யுது. இந்த பக்கம் பா எடப்பாடி பழனிசாமியை தன்னுடைய காலில் அப்படியே வந்து அழுத்தி வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து எடப்பாடி யாரெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்றாரோ அவங்களெல்லாம் நான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் வேலைகளில் அது தீவிரமாக இறங்குது. அப்படி இறக்கி விடப்பட்டவர்கள் ஒருத்தர் தான் Sengottaiyan. இப்போ இந்த Sengottaiyan வந்து வெளிப்படையாக தாவைக்காவுடன் ஐக்கியமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை போலவே வெளியில் இருக்கிற மற்ற அதிமுக தலைவர்களை எல்லாம் வந்து இதுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணுவார். இந்த கட்சிக்குள்ளேயோ அல்லது ஒரு அணியாக இணைந்து வாங்க அப்படின்னும் அவர் வேலையை வந்து செய்வார். ஏன்னா இவங்க எல்லாரும் அவர் கூட இணக்கமான நட்பில் இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் தான் அடுத்த டார்கெட்டு. ஓபிஎஸ் இன்னும் சில அந்த விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அப்புறம் டிடிவி தினகரன் ஏற்கனவே அவர் வந்து விஜயை தலைவராக ஏற்றுக்கிட்டு விஜய் விஜய் முதல்வராவதற்கு எல்லா வேலையும் நான் பார்ப்போன்ற அளவுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு திரிறாரு. அதனால அவரும் வந்து இதுக்குள்ள ஐக்கியமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓபிஎஸ் இந்த டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்த பிறகு மிச்சம் இருக்கிற நபர் யாருன்னா சசிகலா மட்டும்தான். ஸோ சசிகலாவுக்கு ஒரு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க தேர்தலில் நின்று ஜெயிக்க போகிறது ஒன்றும் கெட்டு போயிடல. அதனால் வந்து அவர்களை ஒரு அடையாளமாக உள்ள இணைச்சிக்கிட்டு இவங்களும் அதிமுக தான். பிரிஞ்சு போனவங்க ஒன்றா சேரணுன்றது தானே அவங்க ஆசை. இவங்கள ஒன்றா சேர்த்துக்கிட்டோம், இவங்க விஜய் கூட சேர்ந்து வராங்க. இங்கே Edappadi Palanisamy பாஜக. இப்போ என்ன பண்ணுன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்ம முன்னே பலமுறை பல ஆறு அரசியல் விமர்சகர்கள் சொன்னது தான் நம்மளும் சொல்லியிருக்கோம். Edappadi Palanisamy வந்து அப்படியே தனித்து நிற்க வச்சுட்டு இவர்கள் அனைவரும் பாஜகவோட கூட்டணின்னு வைப்பாங்க.
அதாவது பாஜக வித்து இந்த தவெக மற்றும் சில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒன்றும், அவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி, இந்த என்டிஏ அதிமுக கூட கூட்டணி, இப்படி ஒரு கணக்குக்கு வந்து இன்னும் சில தினங்களில் வருவாங்க. உடனடியாக வந்து அதை வெளியில சொன்னால் வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் இல்லையா? பழக வைக்கணும் ஜனங்களை வந்து இந்த யூகங்கள் இந்த மாதிரி செய்திகளுக்கு வந்து அவர்கள் காதுகள் பழகணும். அது பழக விட்டு அதன் பிறகு வந்து இவர்களை அப்படியே மெல்ல வந்து ஓரணியில் இணைத்து நாங்கள் ஒரு மெகா கூட்டணியாக நிற்கிறோம், திமுக கூட்டணி, அதற்கு எதிராக ஒரு பலமான மெகா கூட்டணியை நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு முயற்சிப்பாங்க. அப்படி இது நடக்காம போச்சு, இல்லை Edappadi Palanisamy பெரிய அளவுக்கு வந்து இதற்கு எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னா Edappadi Palanisamy அப்படியே கழட்டி விட்டுட்டு பாஜக இவர்களை அரவணைத்து கொண்டு நாங்கள் தான் திமுகவுக்கு எதிரான பெரிய கட்சி, பெரிய அணி அப்படின்னு அவங்க தங்களை கட்டமைப்பார்கள். அப்போ என்ன ஆகும்? விஜய் எதை நம்பி சொல்லுகிறான்? ஒன்று தவெக, இன்னொன்று திமுக. எதை நம்பி இதெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கான்? பாஜகவினர் கொடுத்த உறுதி எப்படி இதெல்லாம் நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ இன்னும் நான் இன்னும் நானூறு பேரை கூட கொல்லு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ ஒரு கொலைகாரன் எல்லாரும் சொல்கிறாங்களா, கவலைப்படாத, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நான் காப்பாற்றி விட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த வாக்குறுதி தான் வந்து இப்போ தொடர்ச்சியாக அரசியலில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இது வந்து ஒவ்வொரு கட்டமாக அம்பலமாகிட்டே தான் வரும். இதை பார்த்து வந்து இறுதி முடிவு எடுக்க போகிற அந்த அதிகாரம் அது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட இருக்கு. இவர்களெல்லாம் எந்த மாதிரி சந்தர்ப்பவாதிகள், இவங்க என்னமா நமக்கு முதல்ல காட்சி கொடுத்தாங்க, அப்புறம் என்னமா மாறுறாங்க, கடைசியில் எப்படி வந்து இவங்க அணி சேர்றாங்க, இதை வந்து நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். இது எப்பேற்பட்ட திருட்டு தில்லுமுள்ளு அணி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். Sengottaiyan ஒரு தாவேக்கான்ற சாக்கடையில் சேர்றதை பற்றி நீங்கள் ஏன் எல்லாரும் இவ்வளோ கவலைப்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். இது வந்து அரசியல் புரிஞ்சவனுக்கு, இந்த நகர்வுகளை பற்றி முன்கூட்டியே கணிச்சவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில் இது என்னவா வந்து ப்ரொஜெக்ட் ஆகும்? பாத்தியா விஜய் எவ்வளோ பெரிய ஆள், விஜய்க்கு இருக்கிற பலத்தை பார்த்தீங்களா, அவனுக்கு கூடுற கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க, செங்கோட்டையனே வந்து சேர்ந்துட்டார், எவ்வளோ பெரிய அரசியல்வாதி. இன்னும் பல இன்னும் இந்த மாதிரியான சில எக்ஸ்ட்ரா லக்கேஜஸ் எல்லாம் வந்து சேரும்ல, அவங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், இவங்கெல்லாம் வந்து சேர்றாங்கன்னா அப்போ விஜய் சாதாரண ஆள் இல்லை, அவனுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது, மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குது. இது ரவீந்திரன் துரைசாமி சொல்கிற மாதிரி அந்த அன்டெஸ்டட் not proved ஒரு அரசியல்வாதி விஜய், அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிம்ப வடிவமைப்பை ஏற்படுத்துறதுல இனி ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க இந்த சமூக ஊடகத்தில் ப பணியாற்றுபவர்கள். அதே போல் யூடியூபர்ஸு, இன்னும் இந்த ரூட்டோட பேரோலில் இருக்கிறவங்க, இவங்களோட முழு நேர வேலையும் இனி வந்து இந்த இமேஜை கட்டமைக்கிறதுல தான் வந்து அவங்களுக்கு வந்து காலம் சரியாக இருக்கும். இன்னும் மூன்று மாத காலத்துக்கு மிக தீவிரமாக இந்த இமேஜை வந்து கட்டமைப்பாங்க. நீங்கள் இப்போயே வந்து பல சேனல்கள் பாருங்கள், அவங்க வந்து பேசுகிறத பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல இருக்கிறவன் அந்த நெறியாளர் கிடையாது, கிட்டத்தட்ட அவன் தான் விஜய். நீங்கள் அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கும். கேட்குற கேள்வியெல்லாம் அப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் என்னையா இது ஒரு ஒரு மீடியாக்காரர் இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறேன்னா, சார் இதுதான் சார் கேள்வி கேட்குற, இது ஒரு ஊடக தர்மம் சார். இது நம்ம வந்து பதில் சொல்கிறவர் வந்து விஜய்க்கு எதிரான மனநிலையில் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பார் சார். நம்ம கேள்வி கேட்கறது விஜய் சார்பாக கேட்குற மாதிரி கேட்டால் தான் பதில் சரியாக வாங்க முடியும் அப்படின்னு ஒரு சப்ப கட்டு கட்டுவானுங்க திருட்டு பசங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் திருட்டு பசங்க அவங்கெல்லாம். அவன் மனநிலையே மனதளவில் வந்து அவன் ஒரு தற்குறியாக தான் உட்காந்து கேள்வி கேட்குறான். ஏன் சார் விஜய்க்கு கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க, அவருக்கு இவ்வளோ கொள்கை சொல்லிட்டாரா சார்? டே விளக்கண்ண, இந்த கொள்கையெல்லாம் யாரோடதுரா? இதை விஜய் உருவாக்குனதா? விஜய்க்கு தெரியுமா இதெல்லாம் என்னன்னு இதுக்கு அர்த்தம் தெரியுமா? எங்க ஒரே ஒரு அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதற்கு அதற்கு முழுமையான விளக்கத்தை அவனை சொல்ல சொல்றா பாப்புன்னு எந்த அரசியல் விமர்சகராவது திருப்பி கேட்குறாங்களான்னு கேட்கறது இல்லை. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்கள மெல்ல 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 ட்ரிகர் பண்றதுதான் இவன் வேலையே. இவனுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் அதுதான். கேட்டால் வந்து அதுதான் பேட்டி எடுக்கிறதோட தர்மம் அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. அதெல்லாம் வந்து பொய். நியாயமா வந்து ஒரு கேள்வி கேட்குறவன் இந்த அரசியல் அரங்கத்தில் என்ன மாதிரி அவலம் அரங்கேறுது, இவன் வர்றதால என்ன மாதிரி ஆபத்து உருவாகும், இதை எப்படி தவிர்க்கிறது, அல்லது இதை எப்படி வந்து மாற்று எதிரணி வந்து எப்படி சமாளிக்க போகுது, அப்படித்தான் வந்து கேள்விகளை முன்வைக்கிறோம். ஆனால் இவன் கேட்கறதெல்லாம் என்னன்னா, சார் நீங்க விஜயை வந்து ஏன் சார் தப்பா பேசுறீங்க, விஜய்க்கு வந்து கொள்கை இல்லைன்ற இந்த கொள்கை எல்லாம் இருக்கு சார், விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக என்ன பேசலன்றீங்க, அவர் என்னென்ன பேசியிருக்காரு பாருங்க சார் அப்படின்னு பட்டியல் போடுவான். அவன் தான் வந்து இந்த விஜயோடைய பேரோலில் இருக்கிற ஆள் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இது தொடர்ச்சியாக இந்த மாதிரியான தற்குறிகளினுடைய கேள்விகள், அதே போல் அந்த கட்டமைக்கிற வேலைகள் தொடர்ச்சியாக நடக்கும். அதுக்காக தான் வந்து பல கோடிகளை இறக்கி விட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கு முழு நேர வேலையும் தான், அவனுடைய நிறுவனத்துக்கு தரப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட்டும் வந்து அதுதான். இது வந்து நமக்கு ஒரு ஐ ஓப்பனர். இது இப்போ அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு அடியை வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இதைத்தான் வந்து அவன் சொல்கிறான், நாங்கள் இன்னும் என்னென்ன செய்ய போகிறோம் பாரு, என்னென்ன நிமித்த போகிறோம் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இது மாதிரி இன்னும் இந்த அரசியலிலிருந்து இந்த இதுக்கு என்ன ஓய்வு முகாமுக்கு போக வேண்டிய நிலையில் இருப்பாங்கல்ல, அவங்களில் இன்னும் கொஞ்சம் பேர் கூட இந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. அதையெல்லாம் வச்சு வந்து இந்த கட்சியை பெருசாக வந்து பிம்ப கட்டமைப்பு என்பதற்கு நிறைய முயற்சிகள் நடக்கும். அது வந்து இந்த நம்ம தமிழக வாக்காளர்கள் அதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நம் தொடர்ச்சியாக முன்வைக்கிற கோரிக்கை. நீங்கள் நான் சொன்ன அத்தனையும் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்டமாக அரங்கேறிக்கிட்டே வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அடுத்து இதெல்லாம் வந்து நடக்கும். நடக்கும்போது என்ன ஆகும்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து இதை முக்கியத்துவம் கொடுத்து பூதாகரமாக்கி பெருசாக செய்திகளை வெளியிடுவாங்க. மக்கள் மனநிலையில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு பெரிய முயற்சியை வந்து அவங்க மேற்கொள்வாங்க. அப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் வாக்காளர்கள், அதே போல் எதிரணியில் இருப்பவர்கள். இந்த அரசியல், இந்த மானங்கெட்ட சாக்கடை அரசியல் அரங்கேறக்கூடாது, இதை ஆரம்பத்திலேயே ஒழிக்கணும் அப்படிங்கிற மனநிலை கொண்ட அரசியல் களத்தில் செயல்படுகிற அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து வந்து இதை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுதான் இப்போ அவங்க செய்ய வேண்டியது. ஏன்னா இது ஒன்றிய அரசினுடைய ஆதரவோட அங்கே இருக்கிற சங்கி பயலுங்களுடைய மிருகத்தனமான அந்த பலத்தோடு வந்து ஒவ்வொரு நகர்வுகளையும் வந்து இவங்க முன்னெடுக்கிறாங்க. இந்த தாவைக்காவும் சரி, இந்த Sengottaiyan மாதிரியான அந்த ஒரு அது அவனெல்லாம் வந்து துரோகின்னு கூட சொல்லக்கூடாது, அதை விட கேவலமான ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் அதில் தான் அதை தான் அதுக்கெல்லாம் பயன்படுத்தணும். ஏன்னா அவன் க அவன் இத்தனை காலம் தனக்கு இத்தனை ஏற்றத்தையும் வாழ்வையும் கொடுத்த கட்சிக்கு மட்டும் இல்லை, இவனை நம்பி வாக்களித்த மக்கள், இவன் ஒரு பெரிய தலைவன் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற மக்கள், இவங்க அத்தனை பேருக்குமே வந்து அவன் தொடர்ச்சியாக துரோகம் பண்ணியிருக்கான். அது வந்து இன்றைக்கி அம்பலமாகுது. ஸோ இந்த மாதிரி நபர்கள் பதவிக்காக தனது ஆசை நிறைவேற்ற நிறைவேறுவதற்காக வந்து என்ன வேணால் செய்யக்கூடியவங்க, எந்த அளவுக்கு கீழே இறங்கக்கூடியவங்க. நீங்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன், யாராவது ஒரு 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 ஜெனியூனான ஒரு பொலிட்டீஷியன் விஜய் மாதிரியான ஒரு ஈத்த பையன்கிட்ட போய் நிற்பாங்களா? அவங்ககிட்ட போய் நான் உங்ககிட்ட வந்துடுறேன், உன்னை வந்து தலைவன் கூப்பிடுறேன், மேடையில் தலைவர் விஜய் அவர்களே, டேய் நாக்கு எப்படி டேய் இதெல்லாம் வந்து எப்படி உன்னுடைய நாக்கு அனுமதிக்கு போகுது? வேற எவனா இருந்தால் குத்தின்னு செத்துருவான் அப்படியே. ஆனால் இந்த ஈனத்தனத்தை செய்ய போகிறான் Sengottaiyan. என்ன இது போகிற ஆட்கள் வரதான் போகிறாங்க. அவன் எப்படி இந்த விஜயை தலைவர் விஜய்ன்னு சொல்ல போகிறான் அப்படிங்கிற இல்லை சொல்லுவான், சொல்ல போகிறான் என்ன நமக்கு என்ன இருக்குதுல்ல, அவன் சொல்லத்தான் செய்வான், அதுக்கு தானே போய் சேர்றான். இப்போ என்ன தம்பி விஜய்னா வந்து அவன் ஆரம்பிக்க போகிறான், ஆரம்பத்தில் என்ன அப்படி இருக்கும், மெல்ல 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 டயரை தொட்டு கும்பிட்டவன் தானே. இவங்களுக்கு பேர் என்ன, டயர் நக்கி தானே. டயர் நக்கிக்கு வந்து தலைவர் விஜய்ன்னு சொல்றதுல என்ன பெரிய மானக்கேடு வந்துட போகுது. அதனால இவங்க எந்த அளவுக்கும் கீழ்த்தரமாக போகக்கூடியவர்கள் தான். ஆசை வெட்க மரியாதைன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இருக்கிறது பதவி ஆசை, அதுக்கு வந்து சுயமரியாதையோ மான ஈனமோ எதுவுமே கிடையாது. எந்த லெவலுக்கும் வந்து இதுங்கெல்லாம் இறங்கி போவாங்க. இவர்களுக்கான முடிவுங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கணும்.
இவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது. ச்சே, நம்ம ஒன்று நினச்சா நம்ம ஒரு கணக்கு போட்டோம், என்னடா ஜனங்க இப்படி செருப்பை சாணிலி முக்கி அடிச்சிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவுகள் வந்து அமையணும்.